Hello friends, Iniya Mary veedu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் தான். இதுக்கு நிறைய பொருள்லாம் தேவைப்படாது. உருளைக்கிழங்கு இருந்தால் மட்டுமே போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்க நல்லா கழுவி குக்கரில் ஒரு ஆறு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா மஸ் தொலியை உரிச்சிட்டு மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு மாதிரி ஆயிடணும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் குண்டு குண்டா அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சு எடுத்துட்டு இதில் நம்ம வெங்காயம், தக்காளி அந்த மாதிரி எந்த ஐட்டமுமே போட போகிறது கிடையாது. உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வெறும் உருளைக்கிழங்கு ராவாக தின்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால் அதில் கொஞ்சம் மசாலா போட போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான டிஷ் இது. செய்யணும்னு நினச்சி அஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கிற வேலை மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக தெரியும். அதுவும் குக்கர்லங்கிறனால ஈஸியாக வெந்துடும். தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு, நம்ம கால் கிலோ உருளைக்கிழங்கு போட்டிருக்கோமா அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்கும்னா நிறைய ஸ்பூன் வத்தப்பொடி போட்டுக்கலாம். நான் வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் கர கரம் மசாலா பொடி அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு பொடி, சீரக பொடி, தேவைன்னா சாட் மசாலா, இல்லைன்னா அது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா கூட விட்டுறலாம். சீரக பொடி, மிளகு பொடி எல்லாத்தையும் போட்டு, இல்லை எனக்கு இந்த மாதிரி நிறைய பொடி போட விருப்பம் இல்லை, சிம்பிளாக போடணும்னு சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா நம்ம சிக்கன் குழம்பு பொடி வச்சுருப்போம், இல்லைன்னா மட்டன் குழம்புக்கு பொடி வச்சுருப்போம்ல, அந்த பொடி, வேறு எதுவுமே வேண்டாம். உப்பு, சிக்கன் பொடி, இல்லைன்னா மட்டன் பொடி, அதையும் போட்டுட்டு மட் பொரிக்கிற பொடி போடக்கூடாது, குழம்பு பொடி போடணும். போட்டுட்டு இப்போ கால் கிலோ உருளைக்கிழங்குக்கு மூணு ஸ்பூன் அரிசி மாவு. அது எந்த அரிசி மாவுனாலும் சேர்த்துக்கோங்க. மைதா மாவும் சேர்க்கலாம். ஆனால் நம்ம பொரித்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிடுவோம்னு நினச்சோம் அப்படின்னா அந்த மைதா மாவு போட்டிருக்க வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அரிசி மாவு போட்டால் தான் பொறு பொறுன்னு இருக்கும். அதனால் மூணு ஸ்பூன் அரிசி மாவையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி ஊற்ற தேவையில்லை இதுக்கு. நம்ம உருளைக்கிழங்கு அந்த எல்லா இதையும் நம்ம இது பண்ணிக்கணும். அப்புறம் வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்க போகிறதுனால கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டா நல்லது. இப்போ நம்ம முறுக்கு சுடுறோம், அப்புறம் எண்ணெயில் பொரிக்கிற ஐட்டங்கள் அதிரசம்லாம் சுடுறோம் அப்படின்னா அதில் நம்ம எண்ணெய் ஊற்றி தான் நம்ம பிசைவோம்ல, அதே மாதிரி தான் இதுக்கு கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு இதை எம்டியாகவும் நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கலாம். இதுக்குள்ளே சீஸ் இருக்குது பாருங்க, சீஸ் க்யூப் சீஸ் வாங்கினீங்கன்னா அதையும் குட்டி குட்டியாக வெட்டி அதையும் போட்டுக்கலாம். அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். அது ரெண்டு விதமாகவும் செஞ்சுக்கலாம். இப்போ கையில் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு மாவை குட்டி குட்டி உருண்டையாக, உங்களுக்கு என்ன சைஸ், இது வந்து நீங்கள் எவ்வளோ பெருசாக போட்டாலும் சீக்கிரமாக வெந்துடும், நல்லாவும் இருக்கும். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக, வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ வந்து சாதாரண உருண்டையாக உருட்டுறோம். அதுக்கடுத்து இதுக்குள்ளே சீஸ் வச்சு உருட்டுவோமா, அதுக்கு நம்ம சீஸை பேப்பரை கட் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டி துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சீஸ் தான். இல்லை உங்கள்கிட்ட வந்து ஷீட் மாதிரி சீஸ் இருக்குது அப்படின்னாலும் அதையும் குட்டி குட்டியாக பிச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து க்யூப் மாதிரி இருக்கிற பீ சீஸ் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே வேக வச்சதுங்கிறனால சீக்கிரம் வெந்துடும். அதனால நீங்கள் குட்டி குட்டி க்யூபாக மட்டும் வெட்டிக்கோங்க. அதை வெட்டிட்டு உருளைக்கிழங்கு மா மா மாவு இருக்குது பாருங்கள், அதை எடுத்துகிட்டு அதில் நடுமத்தில் கொண்டு வச்சு நல்லா உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சும் பொரித்து எடுக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சும் பிரித்து எடுக்க பொரித்து எடுக்கக்கூடாது, நல்லா இருக்காது. அதனால் என்ன பண்ணால் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொரித்து எடுக்கணும். நீங்கள் இப்போ கிண்டி விடாமல் அப்படியே போட்டுட்டிங்கன்னா ஒரு பக்கம் கரு நல்லா செவந்து போயிடும், இன்னொரு பக்கம் செவந்து போகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் போட்டுட்டு அதை கிண்டி விட்டுட்டே இருக்கணும் அடிக்கடி. அப்படி கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நான் எல்லா பக்கமும் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் எல்லா பக்கமும் ஒன்று போல் வெந்து சூப்பராக இருக்கும். இதை நம்ம மொதல் வந்து நம்ம சீஸ் போடாததை பொரித்து எடுத்துருக்கோம். அதுக்கடுத்து நம்ம சீஸ் வச்சதையும் சேர்த்து பொரித்து எடுப்போம். இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட potato Cheese balls அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு உருண்டைகள் தயாராகிட்டுன்னு அர்த்தம். இந்த உருளைக்கிழங்கு உருண்டை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Iniya Mary veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்தீங்களா அந்த சீஸ் வச்சது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி கேட்பாங்க. அதனால் இந்த சாட்டர்டே சண்டே அப்புறம் இனிமேல் ஸ்கூல் லீவு வருது, அந்த நேரம்லாம் நம்ம அழகாக செஞ்சு கொடுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் புதுசாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.